தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி மூன்றுக்கு மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நிகழப்போகும் சாதக பாதக பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களே, அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் முடிய மேசராசி வாசகர்களே, நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனி பெயர்ச்சியில் உடல் நலம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்களின் பெருந்தன்மையை அனைவரும் பாராட்டுவார்கள். அதே நேரம் ஆடம்பர கேளிக்கைகளுக்காக செலவு செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் யோசிக்காமல் பேசி வம்பில் மாட்டிக்கொள்ள நேரலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்கள் ரகசியங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாக முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் நீங்கள் பெறுவீர்கள். சிலருக்கு விரும்பிய இடங்களும் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவாலும் நட்பாலும் அலுவலகத்தில் உங்களின் அந்தஸ்து உயரும். வியாபாரிகள் கூடுதல் எச்சரிக்கையுடன் வாணிபத்தில் ஈடுபடவும். எதையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுவது அவசியம். மற்றவர்களிடம் பண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெறுவீர்கள். ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை இந்த சனிப்பெயர்ச்சி நாளில் பெறுவீர்கள். சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஆதரவு தருவார்கள். பெண்மணிகள் மன நிம்மதியை காண்பீர்கள். தர்ம காரியங்களிலும் தெய்வ வழிபாடுகளிலும் ஈடுபடுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை துவங்குவீர்கள். மாணவ மணிகள் உற்சாகமான மனநிலையுடன் கல்வியில் ஈடுபடுவீர்கள். உடல் வலிமை பெற தக்க பயிற்சிகளில் ஈடுபடவும். வருங்கால திட்டங்களுக்காக அடித்தளம் போடுங்கள். விளையாட்டுகளிலும் வெற்றிகளை பெறுவீர்கள்.
உங்களுக்கு உண்டான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அடுத்தது ரிஷப ராசி. கார்த்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரிஷம் இரண்டாம் பாதம் முடிய. ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனி பெயர்ச்சியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சரளமாக பணவரவால் சந்தோஷம் அடைவீர்கள். நம்பிக்கையுடன் உங்கள் பணிகளில் ஈடுபடுவீர்கள். நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் தேவையான உதவிகளை செய்து மனநிறைவு அடைவீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் இப்பொழுது கிடைக்கும். புதிய முதலீடுகளில் தைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். அதில் உங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்தி வெற்றியும் பெறுவீர்கள். பழைய கடன்களும் வசூலாகும். உங்களின் எதிரிகளின் பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருந்து கொண்டிருக்கும். விரும்பிய இட மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேல அதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கப்பெறும். அவர்களிடம் மரியாதைக்குரிய தொலைவில் இருந்து பழகுவது நல்லது. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களின் சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் தங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்கள் கௌரவம் இப்பொழுது உயரும். கலைத்துறையினர் படிப்படியாக வளர்ச்சியை காண்பீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பகரமான செய்திகள் வந்து சேரும். கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். மாணவ மணிகள் படிப்பில் வெற்றி வாகை சூடுவீர்கள். மேலும் உங்கள் ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகும். அதே நேரம் விளையாடும் நேரங்களில் கவனமாக இருக்கவும். பெற்றோர்களின் ஆதரவுடன் உங்களின் எதிர்காலம் கல்வி திட்டங்களை செவ்வனே நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வருவது மிகவும் நன்மை தரும். அடுத்து மிதுனம் ராசி. மிதுனம் மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் முடிய. மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த பெயர்ச்சியில் மனதில் தெளிவு பிறக்கும். திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அலைச்சல்கள் அதிகரிக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீர்கள். மற்றவர்களின் மனதை துல்லியமாக அறிந்து கொள்வீர்கள். பிரச்சனைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். அவர்களும் உங்களுக்கு பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களின் மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் இப்பொழுது விலகும். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து சென்று வழக்குகளை முடித்து கொள்வது நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த பெயர்ச்சியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். அலுவலகத்தில் உங்கள் மரியாதை உயரும். விரும்பிய இடமாற்றம் இப்பொழுது கிடைக்கும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொள்வது நல்ல லாபங்களை அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய பிரயத்தனப்படுத்துவீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். பொதுவாகவே பிறரிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது மிகவும் நல்லது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றில் உங்கள் திறமை வெளிப்படுத்தி ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். பண வரவு அமோகமாக இருக்கும். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பண்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். பண வரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவ மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். ஆனாலும் ஒரு முறைக்கு இருமுறை படிப்பது நல்லது. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனமாக செயல்படவும். உங்களுக்கு பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆறு முறை வலம் வரவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தாய் தந்தரின் உடல் நலம் சீராகும். அடுத்ததாக கடகம். புனர்பூசம் நாலாம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் முடியும் வரை. கடகராசி அன்பர்களே, நீங்கள் சந்திரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த பெயர்ச்சினால் சற்று மந்தமான நிலை உண்டாகலாம். மனதை தெம்பாக வைத்து கொண்டால் எதையும் எதிர்கொள்ளலாம். தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களின் செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமல் போகும். அதே நேரம் பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்கிறது. உங்களின் மதிப்பு மரியாதை இப்பொழுது அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவீர்கள். உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிப்பார்கள். அலுவலகத்தில் அனுகூலமான சூழலை காண்பீர்கள். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருத மாட்டீர்கள். வியாபாரிகளின் திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்புகள் உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளில் அனுப்பி உங்கள் விற்பனை கவனத்தை பரவலாக்குவீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொண்டர்களின் ஆதரவு செயற்கரிய செயல்களை செய்வீர்கள். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது என்றாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருப்பது நல்லது. காவல்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் துறையில் வெற்றி வாகை சூடலாம்.
மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவீர்கள். உங்கள் திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். பெண்மணிகள் நன்கு யோசித்த பிறகே பிறரின் வார்த்தைகளை நம்ப வேண்டும். கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழ்வீர்கள். மாணவ மணிகள் கவனமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்களிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம் அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். அடுத்து சிம்மம் ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் முடிய. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் சூரியனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இடம்பெயரும் சனி பகவானால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் கைகூடும். குழந்தை இல்லாதோருக்கு மழலை செல்வம் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். மகிழ்ச்சி தரும் பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். சாமர்த்தியசாலி என்று பெயர் எடுப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றவும். சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றினால் மேல் அதிகாரிகளின் ஆதரவை எளிதில் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டவும். மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வார்கள். தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். காவல்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை பெறுவீர்கள். அமைதியாக செயலாற்றுவீர்கள். பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு அமைதி காப்பீர்கள். மாணவ மணிகள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டை பெறுவீர்கள். உடல் பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலை பதினோரு முறை வலம் வரவும், பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து கன்னி. உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் முடிய. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த பெயர்ச்சியில் சனி பகவான் செழிப்போடு செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி தருவார்.
அனைத்து காரியங்களிலும் சராசரியாக கூடுதலான வெற்றிகளையே நீங்கள் காண்பீர்கள். சேமிப்புகளில் ஆதாயம் தரும் விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக செயலாற்றுவீர்கள். கடினமாக உழைத்து லாபமும் அடைவீர்கள். மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீர்கள். சொத்து விவகாரங்களில் நிலவிய வில்லங்கம் இப்பொழுது விலகும். சமுதாயத்தில் உயர்ந்த பதவிகளையும் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புண்டு. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதனால் அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த குறையும் ஏற்படாது. ஆனாலும் எதிலும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே செய்ய வேண்டும். அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தின் பணிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். காவல்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டும் பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் உங்களிடம் பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற கவலைகளை சிலருக்கு தோன்றலாம். மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு புத்துணர்ச்சியுடன் பாடங்களை படிக்கவும். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பரிகாரம் அருகில் இருக்கும் ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று சேவிப்பது பாவங்களை போக்கும். சிக்கலான பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். அடுத்து துலாம். சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் முடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனி பெயர்ச்சியால் இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுபடுவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் கரை புரளும். புத்திரர்களால் பேர பிள்ளைகளாலும் மகிழ்ச்சி ஏற்படும். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீர்கள். அதே நேரம் அனைத்து விவரங்களையும் நன்றாக புரிந்து கொண்ட பிறகு ஆவணங்களில் கையெழுத்திடவும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்க தொடங்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடை ஏற்படாது. ஆனாலும் சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்கள் காலதாமதம் ஏற்படலாம். வியாபாரிகள் நல்ல பொருளாதார வளத்தை காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் மறையும். கூட்டாளிகளிடம் ஒற்றுமை உண்டாகும். வங்கி கடன்கள் சிக்கல் இன்றி இப்பொழுது கிடைக்கும்.
அரசியல்வாதிகளின் பதவிகளில் நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். தொண்டர்கள் உங்களை கேட்டு நடப்பதால் உற்சாகம் அடைவீர்கள். கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளையே பெறுவீர்கள். ரசிகர்களின் ஆதரவும் எதிர்பார்ப்பும் அந்த அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சீரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பெண்கள் குழந்தைகளால் சந்தோஷம் அடைவீர்கள். கணவருடனான ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வார்கள். புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீ மகிழ்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் மிகுந்த ஈடுபாடு காட்டுவீர்கள். பெற்றோர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல விதமாக இருக்கும். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியும் அடைவீர்கள். உங்களுக்கு பரிகாரம் குலதெய்வத்தை தினமும் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் வெற்றி கிடைக்கும். அடுத்து விருச்சகம். விசாகம் நாலாம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை முடிய விருச்சக ராசி அன்பர்களே, நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். இனி சனி பகவான் சுகஸ்தான ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகம் இப்பொழுது உண்டாகும். பிறரின் முகபாவனைகளை கண்டே அவர்களின் மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் இப்பொழுது ஈடுபடுவீர்கள். தொழிலில் அதிக முதலீடுகளை செய்வீர்கள். இதனால் வருமானம் குவியும். உங்கள் புகழும் கௌரவமும் உயரும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இப்பொழுது இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். அரசியல்வாதிகளின் பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீர்கள். கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். சக கலைஞர்களிடம் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீர்கள். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலன் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். அதே நேரம் நண்பர்களிடம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு பரிகாரம் துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்து வழிபட எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பண வரத்து திருப்தி தரும். அடுத்து தனுசு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் முடிய தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனி பெயர்ச்சியில் நல்ல வழிகள் உதயமாகும். நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடப்பீர்கள்.
சில அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். இல்லங்களில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையின் புகழின் உச்சியை நோக்கி படிப்படியாக இப்பொழுது முன்னேறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை சரியாக செய்து முடிப்பீர்கள். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். இச்சமயத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரிகளுக்கு கடும் முயற்சிக்கு பின் தகுந்த லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களிலும் வெற்றியடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர்கள். தொண்டர்களின் ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளையும் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் பண வரவு சீராகவே தொடரும். ரசிகர்களின் ஆதரவும் அமோகமாகவே இருக்கும். உங்கள் திறமையினால் புகழை தக்க வைத்துக் கொள்வீர்கள். பெண்களுக்கு கணவரின் அன்பும் பண்பும் பாசமும் அதிக அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலாவும் இன்ப சுற்றுலாவும் சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். மாணவர்கள் உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீர்கள். கடுமையாக உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிவார்கள். உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும். வெளி விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை தரும். அடுத்து மகரம். உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் முடிய மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சனி பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த பெயர்ச்சியில் உங்கள் உடல் சோர்வு அதிகரிக்கலாம். வருமானம் சீராகவே இருக்கும் என்றாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காமல் பணியாற்றவும். நண்பர்கள் போல் பழகும் விரோதிகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் ஈடுபடலாம். எதிரிகள் உதிரிகளாகி தொலைந்து போவார்கள். யாராக இருப்பினும் நன்கு யோசித்த பிறகே வாக்கு கொடுக்கவும். மற்றபடி கடன் தொல்லைகள் ஏற்படாது. தர்ம காரியங்களை இப்பொழுது செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பயணங்களால் அனுகூலமான திருப்பங்களை காண்பீர்கள். சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வார்கள். மேலதிகாரிகள் சற்று பாராமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். வியாபாரிகளுக்கு தொழிலில் இருந்த போட்டிகள் குறையும். லாபம் அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தொய்வுகள் நீங்கும். மனதில் உற்சாகம் இப்பொழுது தோன்றும். அரசியல்வாதிகளின் பணியாற்றும் திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுவீர்கள். கட்சியில் புதிய பொறுப்புகள் பெறுவீர்கள். கலைத்துறையினர் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறையவே வாய்ப்புண்டு. பெண்கள் கணவரின் பாராட்டுகளை எளிதில் அடைவீர்கள். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இல்லத்தில் நிம்மதியை காண்பீர்கள். சுப காரியங்களில் கலந்து கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள்.
மாணவ மணிகள் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை உண்டு. பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். அடுத்து கும்பம். அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் முடிய. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் சனி பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். நீங்கள் ஏழரை சனியின் காலத்தில் இருக்கிறீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இல்லத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப காரியங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துகள் சிரமமில்லாமல் கை வந்து சேரும். ஆலய திருப்பணிகளிலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீர்கள். வருமானம் எதிர்பார்ப்பிற்கும் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்திற்குள் முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வீர்கள். பண வரவு நன்றாக இருக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண்பீர்கள். கூட்டாளிகளை அரவணைத்து சென்று காரியங்களை செய்யவும். புதிய சந்தைகளை நாடி செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் தேடி புதிய பதவிகள் தேடி வரும். செய்கின்ற காரியங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவு சாதகமாகவே அமையும். பொது நலனோடு இணைந்த சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்த முனைவீர்கள். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு தீவிர முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலும் உங்கள் சுய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படாது. பெண்கள் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் இப்பொழுது சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு பழகுவார்கள். பெரியோரின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டாலும் குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். இப்பொழுது அதிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மாணவ மணிகள் படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்துவீர்கள். பாடங்களை முன்னதாகவே படித்து முடித்து ஆசிரியர்களின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். எதிர்பார்த்த மதிப்பெண்களும் பெறுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம்: விநாயக பெருமானை வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்து மீனம். பூரட்டாதி நாலாம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி முடிய. மீன ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் தாயின் வழியில் நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகியிருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். அதிகமாக பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு வெளியூர் சென்று படிக்க வாய்ப்புகளும் கிடைக்கும். செய்தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும்.
இதனால் ஊதியம் உயரும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உடலில் இருந்த சோர்வு, மனதில் இருந்த குழப்பமும் இப்பொழுது மறையும். வியாபாரிகள் போட்டியாளர்களின் தடைகளை தகர்த்து கடக்க சற்று போராட வேண்டியிருக்கும். கூட்டாளிகளை நம்பாமலே நீங்கள் முன்னின்று செயல்பட்டால் வியாபாரத்தில் ஏற்படும் குளறுபடிகளை தவிர்க்கலாம். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீர்கள். அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வார்கள். கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். பெண்கள் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது, அனைவரையும் அனுசரித்து செல்வதும் மிகவும் நல்லது. நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் ஏற்படும் இடையூறுகளை சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். தெளிவான மனதுடன் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே சமயம் விளையாட்டுகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகலாம். உங்களுக்கு பரிகாரம் முருகனை வணங்க எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அதிக வெற்றியை உண்டாக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். அன்பர்களே, இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.